Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு பார்க்கக்கூடியது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் தெரியுமா? என்ன டாக்டர் மனசாட்சியில் கேட்குறாரா? இல்லைங்க, மனசாட்சியில் கேட்கல. நம்ம இன்னைக்கு வந்து செஸ்ட்டு பற்றி தாங்க பேச போகிறோம். நம்மளுடைய இதயம் எல்லாம் உள்ளதான் இருக்கு இல்லையா? முக்கியமான உறுப்புகள் இதயம், நுரையீரல் எல்லாமே உள்ளதான் இருக்குது. அதை சுற்றி வந்து நம்ம எலும்புக்கூடு இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தசைகள் இருக்குது, இரத்த குழாய்கள், நரம்புகள் எல்லாமே இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா மேலே ஸ்கின் இருக்குது. இதுதான் நம்மளுடைய செஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய நெஞ்சு பகுதியோட அமைப்பு. இப்போ எதுக்கான இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு வலி, அதாவது இந்த பக்கமோ இந்த பக்கமோ நடுவுலையோ எங்கே ஒரு வலி வந்தாலும் நம்மளுக்கு உடனே என்ன ஞாபகம் வருது? ஐயோ ஹார்ட்டு போச்சா, ஹார்ட் அட்டாக்கா அப்படின்ட்டு. ஒரு மருத்துவராக உங்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டிய கடமை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெஞ்சு பகுதியில் வரக்கூடிய வலி எல்லாமே இதயம் சம்பந்தமான வலி கிடையாது. அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை தான் நான் சொல்ல வந்திருக்கேன். இதயத்தில் வரக்கூடிய வலி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வெறும் வலி மட்டும் வராதுங்க. வலின்னு சொல்ல முடியாத அளவில் ஏதோ உள்ளே இருந்து பிடிச்சி இழுக்கிற மாதிரி சிவியராக உங்களை அப்படியே டவுன் பண்ணி பயங்கரமாக ஏசி போட்டால் கூட பயங்கரமாக ஸ்வெட் ஆகி வலி வந்து சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேஸ்லேயும் கையில் வலது பக்கம் இடது பக்கம் எங்கேனாலும் பரவலாம், பின்னாடி பரவலாம். ஒரு மாதிரி பரவுற வலி, பிடிச்சி இழுக்கிற மாதிரி அப்படியே உங்களுக்கு மயக்கம் வர மாதிரி இந்த மாதிரி இருக்கிறது மட்டும்தான் இதயம் சம்பந்தமான வலி. முக்கியமான விஷயம், இதயம் வந்து இடது பக்கத்தில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்காக இடது பக்கத்தில் மட்டும்தான் வலின்னு கிடையாது. இதயம் சம்பந்தமான வலி பார்த்தீங்கன்னா வலது பக்கம் கூட வரலாம். அதாவது சிவியராக வரக்கூடிய ஹை இன்டென்சிட்டியில் வரக்கூடிய வலி பேர் தான் ஹார்ட் அட்டாக்னு சொல்லக்கூடிய இதயத்தில் வரக்கூடிய வலி. இது போக என்னென்ன வலிகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தசை இருக்கு இல்லையா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எலும்பு கூட்டில் பார்த்தீங்கன்னா தசைகள் இருக்குது, நரம்புகள் எல்லாமே இருக்குது, ஜாயிண்ட் கூட இருக்குது, உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல ரிப்ஸ் இருக்கு இல்லையா, அதுவும் இந்த இடத்துல ஸ்டெர்னம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டும் ஜாயின் பண்ணுது இல்லையா, இந்த இடத்துல ஒரு ஜாயிண்ட் இருக்குங்க. காஸ்டோகாண்ட்ரல் ஜங்ஷன் சொல்லுவோம். சில நேரங்களில் இந்த இடத்துல ஒரு விதமான வீக்கம் ஸ்ட்ரெயின் ஆகும்போது இங்கே வலி வரும். குத்துற மாதிரி வலி இருக்கலாம், டல் பெயினாக இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இது ஹார்ட் அட்டாக் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வலி வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். சில பேர்லாம் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு நெஞ்சு வலி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்குன்னா இது கூட காரணமாக இருக்கலாம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா கேஸ். கேஸுங்கிறது வயிற்றுலேருந்து ஆரம்பமாகி அப்படியே மேலே வந்து நம்ம உடம்புல எங்கே வேணாலும் போய் தங்கிக்கும். அப்பப்போ போய் பிடிச்சிக்கும். நம்ம ஜாயிண்டில் போய் பிடிச்சிட்டு இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா குத்துற மாதிரி வலி, இங்கே குத்துறது இங்கே குத்துறது இங்கே குத்துறது அப்படிலாம் இருந்தால் அது கேஸ் சம்மந்தமான வலி. அப்போ மூணு விதமான வலி வந்து செஸ்ட்டில் வரலாம். ஒன்று ஹார்ட் அட்டாக்னால வரக்கூடியது, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காஸ்டோகாண்டல் ஜங்ஷனில் எலும்பு தசைகள்லேருந்து வரக்கூடியது, மூணாவது பார்த்தீங்கன்னா கேஸ்னால வரக்கூடியது.
எப்படி டாக்டர் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் அட்டாக்னால வரக்கூடிய வலிங்கிறது பார்த்தீங்கன்னா பயங்கர சிவியர் பெயின், கண்ட்ரோலே இல்லாமல் இருக்கும், மயக்கம் வர மாதிரி இருக்கும். ஏசி போட்டால் கூட உங்களுக்கு வந்து பயங்கர ஸ்வெட்டிங் ஆகும், வலி வந்து அங்கங்கே பரவும். இதெல்லாம் ஹார்ட் அட்டாக்னால வரக்கூடிய வலி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜாயிண்டில் வரக்கூடிய வலின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குத்துற மாதிரி இந்த இடத்துல ஒரு டல் பெயின் மாதிரி இருக்கும். மூணாவது கேஸ் பெயின் உங்களுக்கே தெரியும்ல, ஏப்பம் வரும், இந்த மாதிரி அங்கங்கே மூவ் ஆகிட்டே இருக்கும். இப்படிலாம் இருந்தால் கேஸு. இது உங்களால் கண்டிப்பாக டயக்னோஸ் பண்ண முடியாது, அதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். உங்களுக்கு இந்த வலி தொடர்ந்து இருந்துட்டு இருக்க பட்சத்தில் ஒரு தடவை மட்டும் மருத்துவரை பார்த்து கன்சல்ட் பண்ணி என்ன வலின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஹார்ட்லையா, ஜாயிண்ட்லையா, கேஸா, அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்ல. நீங்களே உங்களுக்குள்ள சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்கிற பெயினை நீங்கள் வந்து ஜாஸ்தி பண்ணிடக்கூடாது. சைலண்ட் ஹார்ட் அட்டாக்லாம் சொல்கிறாங்க இல்லையா, சில நேரங்களில் வலி தெரியாமல் கூட ஹார்ட் அட்டாக்லாம் வரும்னு சொல்கிறாங்க. அதனால் சாதாரண வலியும் நீங்கள் நினச்சி அசால்ட்டாக இருந்துடாதீங்க. இது வந்து ஹார்ட்டாக இருக்குமோன்னு நினச்சி பயப்படவும் செய்யாதீங்க. ஒரே ஒரு தடவை மட்டும் உங்கள் பக்கத்தில் உள்ள ஒரு சிம்பிளான ஒரு சாதா மருத்துவரை பார்த்து இது எதனால் அந்த வலி வருதுன்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்துக்கலாம். ட்ரீட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட்டில் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக வந்து கார்டியாலஜிஸ்ட் இருக்காங்க இல்லையா, இதய நிபுணர், அவரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஜாயிண்ட்டு தசையில் வலி இருக்கும்போது ஃபிசியோதெரப்பி டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். கேஸ் பிரச்சனையாக இருந்தால் வயிறு சம்மந்தமான டாக்டரை பார்த்து அதுக்குள்ளே மருந்து மாத்திரை எடுக்கணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வலி பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போயிடும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமான விஷயம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக சந்தேகம் இருக்கும் உங்களுக்கு, அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் எல்லாருக்கும் ஆன்சர் பண்ணுறேன். இப்போவுமே ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்கு நாமே டாக்டராக இருக்கக்கூடாது. நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எங்களை மாதிரி டாக்டரை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். அதுக்காக தான் நாங்கள் இருக்கோம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.